நின்னுக்கோ, எடுத்துட்டு வரேன்.
ம் சரி சரி. இதுதான் உங்கள் காரோ? ரொம்ப நல்லா இருக்கு.
<laughs> எது இந்த காரம் நல்லா இருக்கு?
ம் ஆமாம். ஏன்?
ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 வருஷமா இந்த கார் எங்க கூட இருக்கு. இதை கொடுத்துட்டு வேற காரை வாங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம்.
இந்த காரே நல்லா தான் இருக்கு.
அப்போ வரியா? ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், யாராச்சும் பார்த்துருவாங்க.
இதுக்கு மட்டும் பயம். இந்தா உன்னோட கிஃப்ட். என்ன லூசு பார்த்துட்டே இருக்க? ஓப்பன் பண்ணி பாரு.
இப்போவே ஓப்பன் பண்ணி பார்க்கணுமா?
பாரு சுவானி.
ம் சரி ஓகே. ஐ சாக்லேட்டு, இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ளேவரு.
எனக்கு தெரியும், ஒரு வாட்டி நீ சொல்லியிருக்கேல, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
இந்த சாக்லேட் வைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பேகு?
உள்ள பாரு, இன்னும் 2 கிஃப்ட் இருக்கு.
இன்னும் 2 கிஃப்டா? இது என்ன வாட்ச் வச்சிருக்கீங்க?
ஆமா, அன்னைக்கு நீ ஃபோன் பேசும்போது சொன்னேல, உன்கிட்ட வாட்சே இல்லை, வீட்டில் கேட்டுட்டே இருக்கேன், வாங்கியே தரல, எக்ஸாமுக்கு போனால் வாட்ச் இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன்.
அதுக்குன்னு இவ்வளோ காஸ்ட்லியான வாட்சை வாங்கிட்டு வருவாங்க? நார்மலாக வாட்ச் இருந்தனா கூட ஓகேன்னு சொல்லியிருப்பேன்.
ஏன் இந்த வாட்சையும் உன் கையில் கட்ட மாட்டியோ?
அப்படி கிடையாது. நார்மலான வாட்ச்னா கூட அம்மா பாக்கெட் மணி தந்ததை சேர்த்து வச்சு நான் வாட்ச் வாங்கினேன் அப்படின்ட்டு வீட்டில் சொல்லுவேன். இவ்வளோ காஸ்ட்லியானா எப்படி சொல்ல முடியும்? கையிலையும் கட்ட முடியாதே.
ஸ்கூலுக்கு போகும்போது கட்டிக்கோ, ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் வந்ததும் கழட்டி பேக்கில் வச்சிரு. உனக்கு தேவைப்படுதே எக்ஸாம் ஹாலில், அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற டைமில் தானே வாட்ச் தேவைப்படும், அப்போ மட்டும் கையில் போட்டுக்கோ.
இருந்தாலும் எங்கள் அக்கா.
உங்கள் அக்கா தான் காலேஜ் போக போகிறாள், இனிமேல் உன் கூட ஸ்கூலுக்கு வர மாட்டா, அதனால பிரச்சனை கிடையாது.
எனக்கு பயமாக இருக்குது.
வச்சுக்கோ சுவானி, யூஸ்ஃபுல்லானது தானே வாங்கி கொடுத்துருக்கேன்.
யூஸ்ஃபுல் தான். நீங்கள் இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கினது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
அதெல்லாம் பெரிய காஸ்ட்லியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் இன்னொரு சின்ன கிஃப்ட் இருக்குது, அதை மட்டும் பாரு.
இன்னும் கிஃப்டா? இதுவே நான் காஸ்ட்லின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்போ அதை பார்த்தா என்ன சொல்லுவியோ?
அப்படி என்ன வச்சிருக்கீங்களோ? இந்த வாட்ச் பிடிங்க பாக்கேன்.
குடு குடு.
இது என்ன கோல்டு ரிங்கா?
ஆமாம், கோல்ட் ரிங் தான்.
எதுக்கு கோல்டு ரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதெல்லாம் நான் எப்படி வச்சுக்க முடியும்? என் கையில் கூட போட்டுக்க முடியாது.
லாஸ்ட் வீக் எங்கள் அம்மாவுக்கு பர்த்டே இருந்துச்சா, அதனால எங்கள் அம்மாவுக்கு கிஃப்ட் வாங்கலான்ட்டு நான் ஜுவல்லரி போயிருந்தேன். அவங்களுக்கு வந்து ஒரு லாக்கெட் வாங்கியிருந்தேன், ஒரு செயினில் போடுறதுக்கு. இந்த ரிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்குன்னு கோல்டெல்லாம் கிஃப்ட் கொடுப்பீங்களா?
உனக்கு தானே சுவானி, வேற யாருக்கு வாங்கி கொடுக்க போறேன்?
ஆல்ரெடி நீங்கள் வாட்ச் வாங்கினதே ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் கோல்டு ரிங் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இருக்கட்டும், சும்மா வச்சுக்கோ. ஆல்ரெடி ஒரு சில்வர் ரிங் ஒன்று வச்சிருக்கேன்ல, அது கூட இதையும் சேர்த்து வச்சிரு.
கண்டிப்பாக நான் வீட்டில் மாட்டிக்க போகிறேன். எனக்கு இவ்வளோ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்காதீங்க.
வச்சுக்கோ சுவானி, எல்லாம் உனக்கு தான். இந்தா எல்லாத்தையும் பேக்ல போட்டுக்கோ. சுவானி, இப்போ எதுக்கு மூஞ்சியை சோகமாக வச்சிருக்க? அதெல்லாம் ஒன்றும் வீட்டில் மாட்டிக்க மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்புறம் எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிருக்க?
நீங்கள் எனக்காக ஆசையாக எவ்வளோ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றுமே வாங்கி கொடுத்ததில்ல.
ஐயய்ய, இதுக்காக இவ்வளோ சோகமா இருக்க?
ஆமாம், நீங்கள் இப்படி காஸ்ட்லியான கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நான் உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் வாங்கி தர முடியும்? எனக்கு எங்கள் வீட்டில் பாக்கெட் மணி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் 20 ருபீஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு நான் எப்படி உங்களுக்கு கிஃப்ட் வாங்க முடியும்?
ஓ, 20 ருபீஸ் தருவாங்களா பாக்கெட் மணி? அதுவே அதிகம் சோனி.
எது 20 ரூபாய் தரது அதிகமா?
ஆமாம், நான்லாம் ஸ்கூலுக்கு போகிறப்ப எங்கள் அப்பா எனக்கு காசே தர மாட்டாங்க தெரியுமா?
20 ரூபாயில என்னத்தான் பண்ண முடியும்? ஒரு பப்ஸு கூட வாங்கி தின்ன முடியாது.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைக்கு எதுக்கு இவ்வளோ காசு? அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. ஏதாவது நோட்ஸு பேப்பரு அப்படியெல்லாம் வாங்கணும்னா உங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருவாங்க. சும்மா எதுக்கு உனக்கு 20 ருபீஸ் தராங்க? தரதே எனக்கு பிடிக்கல.
எது பிடிக்கலையா? எனக்கு எந்த தேவையும் இருக்காதா என்ன?
உனக்கு ஏதாச்சும் தேவை இருந்ததுன்னா உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேளு. புக்ஸு, பென்சிலு, அப்புறம் பேப்பரு அப்படி ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களே உனக்கு கொடுத்துருவாங்க. இல்லை உனக்கு வேறு ஏதாச்சும் வேணும், எங்கள் அம்மா காசு கொடுக்கலன்னா என்கிட்ட கேளு, நான் தருவேன். இதை விட்டால் உனக்கு காசு எதுக்கு? தேவையே கிடையாது.
எங்க அம்மா அப்பா விட நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான்.
ஆமாம் ஆமாம், நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் தான்.
எனக்குலாம் உங்க கிஃப்ட் வேண்டாம், இதே கார்ல வச்சு எடுத்துட்டு போயிருங்க.
அப்படியா? சரி, அப்போ கொடுத்து நான் கொண்டு போய் ஸ்ருதி கொடுக்கேன்.
எது ஸ்ருதிகா? அவ்வளோதான்.
அதுக்குள்ள கோவம் வந்துருச்சா?
பின்ன எனக்கு வாங்கின கிஃப்ட் அவளுக்கு எப்படி கொடுப்பீங்க நீங்க?
அப்போ கொண்டு போய் வீட்டில் பத்திரமா வை.
இப்போ இதை எங்கள் பாட்டி வீட்டுக்கு கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அங்கே எல்லாரும் இருப்பாங்க. நான் எப்படி எடுத்துகிட்டு போய் என் பேக்கில் வைப்பேன்?
ஆமாம்ல, அப்போ என்ன பண்ணலாம்?
இப்போதைக்கு இதை நீங்களே எடுத்துகிட்டு போங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் ஸ்கூலுக்கு போவேன்ல, அப்போது அந்த டைமில் நீங்கள் என்ன மீட் பண்ண வரும்போது கொடுத்துருங்க.
ஆஹா, என்ன ஒரு பிளானு.
<laughs> சரி, எனக்கு லேட் ஆயிட்டு நான் போகட்டுமா?
போறியா?
அப்புறம் போகாமல் இங்கே நின்னா என்ன தேடுவாங்களா?
ஆமாம் ஆமாம், சரி கொடு, நானே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது தரேன், சரியா?
ம் சரி, ஓகே, thanks. Gift ரொம்ப நல்லா இருக்கு.
அப்போ உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு. சரி, அப்போ நான் கிளம்பட்டா?
ம் சரி, ஓகே, பார்த்து போயிட்டு வா. நான் இங்கே தான் நிற்பேன் நீ போகிற வரைக்கும்.
ம் சரி.
கேர்ஃபுல் சோனி, நல்லா படிக்கணும், நல்ல மார்க்ஸ் வாங்கணும், சரியா?
ம் சரி.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் உனக்கு ஒரு சின்ன ஃபோன் வாங்கிட்டு வந்து தரேன். உனக்கு எப்பயாச்சும் ரொம்ப எமர்ஜென்சி ஃபோன் பண்ணணும்னா மட்டும் அதுலேருந்து எனக்கு கால் பண்ணு.
என்னால் ஃபோனெல்லாம் கேர்ஃபுல்லாக வச்சுக்க முடியாதுன்னா வீட்டில் மாட்டிக்குவேன்.
சரி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம்.
ம் சரி, ஓகே.
சரி, அப்போ போயிட்டு வா.
ம் ஓகே.
என்ன எல்லாரும் சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்? ஹே கைஸ், என்ன எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க?
வேற என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லுங்க. தோட்டத்துலேருந்து வந்ததுலேருந்து ஒரே டயர்டாக இருக்குது. அவங்க டீ போட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் டீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, டீ போட போயிருக்காங்களோ?
ம் ஆமாம் ஆமாம். கேம்ல சுடிங்கன்னு இருந்துட்ட.
டீ போட போயிருக்காங்களா, அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணேன். இவ ஏன் மூஞ்சி தொங்க விட்டுட்டு இருக்கா? சுவாபி, என்னம்மா ஆச்சு?
ஆமாம், இவ ஏன் இப்படி இருக்கா? சுவாபி ஏன் இப்படி இருக்க? நானும் அப்போத்துலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், சைலண்டாகவே இருக்க.
ஒன்னும் இல்ல. சுவாபி, என்னாச்சு சுவாபி? ஒன்னும் இல்ல, அண்ணே. சுவாபி, அந்த வீட்ல இருந்து உன்னை நான் விட்டுட்டு ஓடி வந்துட்டேனே, அதனால அண்ணன் மேல கோவமா இருக்கியோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணே. அப்புறம் ஏமோ இப்படி இருக்க? எனக்கு பயமா இருக்கு. பயமா இருக்கா? எதுக்கு?
எதுக்கு சாபி பயமா இருக்குங்க? நாங்க இவ்வளோ பேர் இருக்கோம்ல.
சுவானிகா, நான் அந்த வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்ல, அப்போ
ஒரு நிமிஷம் நிப்பாட்டி, எந்த வீட்டுக்குள்ள? ஐயோ ஜனனி அக்காவுக்கு தெரியாத. இக்கா நீ சும்மா இருக்கா ஒரு 2 நிமிஷம். ஃபர்ஸ்ட் அவ என்ன சொல்லுங்கன்னு கேட்கட்டு அதுக்கப்புறம் கதையை நாங்கள் நைட்டு சொல்லுவோம். வீட்டு எந்த வீட்டுக்கிட்டே போனீங்க? அது ஒரு வீட்டுக்கு நாங்கள் போனோம். ஆனா அந்த டைம்ல நீ எங்க போன? ஐயோ மாட்டிக்கிட்டேனே. அது வந்து நான் இங்கே அம்மை கூட இருந்தேன். இருந்தல்ல, அவ பேசாம இரு. அவ சொல்லதை கேட்கட்டு அதுக்கப்புறமா உனக்கு என்ன விஷயம்னு சொல்லுவோம்.
சுவாபி சொல்லுமா. அண்ணே, அந்த வீட்டுக்குள்ள போனப்போ நீங்க எல்லாரும் வெளியே வந்துட்டீங்கல்ல, அப்போ நான் அங்க மாட்டிக்கிட்டேன். என்கிட்ட ஒரு உருவம் வந்து பேசுச்சு. இது உருவமா? ம், ஆமா அண்ணே. அப்புறம் என்னாச்சு?
என்னாச்சு சாபி சொல்லு.
வீட்டில் யாராச்சும் இருக்கீங்களா?
அப்பா.
ஜனனி, நந்தினி, எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இப்பா எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை பார்த்து. I miss you, I miss you அப்பா.
I miss you two தங்கங்களா. எப்படி மக்களே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமாப்பா நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மக்களே. என்ன உங்களை பார்க்காம தான் கொஞ்சம் கஷ்டமா போச்சு.
பெரியப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் மக்களே. நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் பெரியப்பா.
நல்லா இருக்கோம்.
என் பிள்ளைங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆமா, எங்க உங்க அம்மா சித்தி எல்லாம்?
எல்லாரும் உள்ளதா இருக்காங்க. வாங்கப்பா, நீங்க இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க வந்து இருங்க.
சுவாபி ஓடு, அம்மைய பெரியம்மா கூட்டிட்டு வா. ஆ சரிண்ணே. இம்மா இம்மா யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
வாங்கப்பா உள்ள வந்து இருங்க. நந்தினி போ, அப்பாக்கு தண்ணி எடுத்துட்டு வா. ம் சரிக்கா. இரு நந்தினி, நான் எடுத்துட்டு வரேன். ம் சரி சத்யா. அப்பா இருங்கப்பா. என்னப்பா பேக் எதுவும் இல்லாம வந்திருக்கீங்க?
<laughs> பேக் எல்லாம் இருக்கு, அங்கே வெளியே தான் வச்சுட்டு வந்தேன், உள்ள எடுத்துட்டு வரல.
ஏன்பா?
டிராவல் பண்ணி வந்திருக்கீல்ல மக்களே, அதனால அங்கே வச்சுட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு மாதிரி அப்புறம் எடுத்துக்கலாம்னு அங்கே வச்சுட்டு வந்தேன்.
ம் சரி சரி. நீங்க என்னங்க சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
<laughs> வா சிந்து, நல்லா இருக்கியா? அத்தை நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம் ஆமா ஆமா, நான் நல்லா இருக்கேன். என்ன பிள்ளைங்கள பார்க்காத ஒரு வருத்தம் தான்.
என்னங்க சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க, ஒரு ஃபோன் கூட பண்ணல.
சும்மா எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் தான் அப்படியே வந்துட்டேன்.
நல்லா சர்ப்ரைஸ் பண்ணீங்க போங்க.
வாமா தங்கச்சி, நல்லா இருக்கியா?
ஆமாண்ணே நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். என்ன மற்றவங்களெல்லாம் காணும்?
எல்லாரும் பின்னாடி தோட்டத்துல தான் நிக்காவ.
அப்படியா? காலையிலேருந்தே தோட்டத்தில் தான் இருக்கீங்க போல இருக்கு.
ஆமாண்ணே, காலையிலேருந்து பிள்ளைகள் அங்கே போய் பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிடலாம்னு சொன்னால போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து இப்போ தான் வீட்டுக்கு வரோம், நீங்களும் வந்துட்டீங்க. மாப்பிள்ள உங்களுக்கு காஃபியா ஏதாவது?
நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அத்தை, அதுக்கப்புறமா காஃபி குடிக்கலாம்.
ஆ சரி சரி, எல்லாருக்கும் போட்டுட்டு தான் இருக்கும். நீங்கள் போய் கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு வாங்க.
ஆ சரி, பின்னாடி தானே?
ஆமாம் போங்க, பின்னாடி தான் எல்லாரும் நிற்கவ.
ஆ சரி சரி, போகிறேன்.
எங்க அம்மா இல்லாதது உனக்கு நல்லா சொகுசா போச்சு. எப்படி படுத்திருக்க பத்தியா?
ஏங்க நான் உங்க மடியில படுக்க கூடாதோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, சும்மா தான் சொன்னேன்.
ஏங்க உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
ம், என்ன விஷயம் சொல்லு.
நம்ம உமா இருக்கால?
ஆமா, உமாக்கு என்னவா?
அவ கன்சீவா இருக்காங்க.
அப்படியா? சொல்லவே இல்லை.
அவ சர்ப்ரைஸா வச்சிருந்தா, எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அண்ணன்ட்டே இன்னைக்கு ஈவினிங் தான் சர்ப்ரைஸை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கா போல இருக்கு. நாளைக்கு காலையில அநேகமா அவங்க வருவாங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட சொல்லியாச்சு.
உங்ககிட்ட நான் ஏதாவது மறைச்சிருக்கேனா?
ஆமா ஆமா, யாருக்கு தெரியும் என்னெல்லாம் மறைச்சிருக்கியோ. சரி சின்ன பொண்ணு, நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
ஏங்க எனக்கு நல்லா தலை வலிக்குங்க, தலை ஒரு மாதிரி சுத்திட்டே வருது.
ஆரம்பிச்சிட்டான் நாடகத்தை.
இது நாடகமா? தலை வலிக்குன்னு தான் நான் உங்க மடியிலேயே தலை வச்சு படுத்திருக்கேன், கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டா இருக்கும்னு.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பண்ணுங்க? ஏதாவது ஒரு சாப்பாடு பண்ணு. நீ என்ன செஞ்சு தந்தாலும் நான் சாப்பிடுவேன். டெய்லி உங்க அம்மா வீட்ல இருந்து வாங்குறது நல்லாவா இருக்கு?
ஏங்க என்னன்னு தெரியலங்க, எனக்கு அடைக்கல கிட்ட போனாலே சமைக்கணுன்ற மூடே வர மாட்டேங்குது.
அது வேற ஒன்றும் இல்லை, உங்க அம்மா உனக்கு நல்லா சமைச்சு தந்துட்டு இருக்கால, அதான் உனக்கு நல்லா ஈஸி ஆயிடுச்சு. ஒன்று பண்ணு, இனிமே உங்க அம்மையை போட்டு கஷ்டப்படுத்தாத. உன்னை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலான்னு பாப்பாவ. நீ பார்த்தா டெய்லி அங்கேயே போய் சாப்பாடு வாங்கிட்டு இருக்க. அது எனக்கும் அசிங்கமாலாம் இருக்கும்.
ஏங்க எதுக்கு அசிங்கம்? என் அம்மாட்ட தானே வாங்கிட்டு வரேன்.
தேவையில்ல சின்ன பொண்ணு, நாளைக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் சாப்பாடு நானே பண்ணி வச்சுட்டு போறேன்.
ஏங்க உண்மையாவா?
ஆமா, வேற என்ன செய்துக்கு? உனக்கு சமையல் தெரியாது அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா நீ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் முடிச்சிருக்க, நல்லா சமைக்கவும் தெரியும். அப்புறம் எதுக்கு தான் பண்ண மாட்டேங்கிறியோ தெரிய மாட்டேங்குது.
அது என்னமோ தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த வீட்டு கிச்சனுக்குள்ள மட்டும் எனக்கு போகவே பிடிக்கல.
அதுக்குன்னு வீடையா சின்ன பொண்ணு மாற்ற முடியும்?
ஏதாச்சும் பண்ணுங்க, எனக்கு சமைக்கிறதுல பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நல்லா வருவ சின்ன பொண்ணு. அக்கா.
கார்த்திக் சவுண்டு கேட்க மாதிரிலாம் இருக்கு.
என்னக்கா தூங்கிட்டோன்னு நினைச்சேன்.
எது 8 மணிக்கேவா தூங்குவாங்க?
வா கார்த்தி, நல்லா இருக்கியா? ம், நல்லா இருக்கேன் அத்தா. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேன்.
உள்ள வாடா இரு. ஆமா உனக்கு எக்ஸாம்லாம் சொன்னாங்க, நீ என்ன சென்னையில இருந்து இங்கே வந்திருக்க?
அது ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன்க்கா.
எக்ஸாமை விட என்ன உனக்கு முக்கியமான விஷயம்?
அது ஒரு விஷயமா வந்தேன்க்கா. விஷயம் என்னன்னு அப்புறம் சொல்லுங்க. சரி, அக்காலும் தம்பியும் பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் வேலை இருக்கு. அதை முடிச்சுட்டு நான் வாரேன்.
ஆ சரிங்க. இப்போ சொல்லு, என்ன முக்கியமான விஷயம்?
இல்லைக்கா, அது எனக்கு வந்து இந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக வருவேன்னு சொன்னாங்க, அதனால வந்தேன்.
இதை என்ன நீ நம்ப சொல்லுக்கியா?
ஆமாக்கா, உண்மையிலே பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் தான் வந்தேன். இந்த போலீஸ் வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்கல்ல, அப்போ நம்ம வீட்டில் இருக்கணும், அதனால வந்தேன்.
சரி சரி. எப்போ வந்தீங்க?
நேற்று நைட்டு ட்ரெயின் ஏறி இன்னைக்கு காலையில் வந்தேன்.
ஆமாவா, காலையில் வந்ததுக்கு இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க?
நான் வீட்டில் தான் இருந்தேன். ட்ராவல் பண்ணி வந்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு.
காலையில் வந்துட்டு நீ வீட்டில் இருந்த. நான் ஒரு மத்தியானம் போல உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேனே, உன்னை காணும், நீ வெளியே போயிருக்கேன்னு சொன்னவ.
ஐயோ, அக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சுட்டு போல இருக்கே.
என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க? இப்போ உண்மையை சொல்லு, எதுக்காக வந்த சென்னையிலேருந்து? அதுவும் எக்ஸாம் இருக்கிற டைம்ல.
அது
அந்த பிள்ளைய பார்க்க தானே வந்த?
ம், ஆமாக்கா.
ஏன்டா இப்படி இருக்க?
என்னக்கா பண்ண சொல்லுங்க, என்னால் அவளை பார்க்காம இருக்கவே முடியல.
அந்த பிள்ளை தான் உன்கிட்ட பேசாதுல, அப்புறம் எதுக்கு அது பின்னாடியே சுத்திட்டு இருக்க? என்ன சிரிப்பு?